அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுபடை வீட்டோன அழைக்கட்டுமா? அந்த ஆனைமுகன் தம்பியை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த இனிய வடிவேலனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த இடும்பாயுதனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஈராறு கையன அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஈசனுமை பாலகனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த உள்ளங்கவர் கள்வனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த உல்லாச குமரனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஊமைக்கு உபதேசியை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஊனமெல்லாம் அழிப்போனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, இந்த எட்டு குடி வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த எங்கும் நிறை இறைவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த எருமையில் வாகனனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஏழை பங்காளனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஐங்கரனுக்கு இளையவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த அன்பர்கள் நேயனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஒப்பில்லா மணியை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஒய்யார நாதனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஓங்கார பொருளோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஓம் என்ற மந்திரத்தை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஓம் என்ற மந்திரத்தை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஓம் என்ற மந்திரத்தை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஔவைக்கு உபதேசித்தோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆவினன் குடியோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, கண்கண்ட தெய்வத்தை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த கருணை கடலை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த சிங்கார வேலனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த சிவகுருநாதனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? பக்தர்கள் அனைவரும் அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த பழனியம் பதியோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த அறுபடை வீட்டோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த ஆனைமுகன் தம்பியை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த ஓம் என்ற மந்திரத்தை அழைக்கட்டுமா?